இங்கே பாரு, மேட்டூர் டேம். சரி, bhavani dam. அங்கே இருக்கு பாரு தண்ணி.
பார்த்தீங்களா, மூச்சு வாங்க வாங்க வேக வேகமாக எங்கே நடந்துகிட்ருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அன்னூர் பக்கத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டரில் ஓதிமலை, அங்கே ஒரு முருகன் கோவில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து போனாங்க. சரி, அவங்களோட நாங்களும் அப்படியே சேர்ந்து இணைஞ்சு போனோம். ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சுங்க. பயங்கரமான ஹைட்டாக இருந்தது. பழனி விட ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அப்படியே செங்குத்தாக இருந்துச்சு. ஏறி ஏறி போகிறதுக்கு முடியல. இதில் வேறு நிறைய குழந்தைங்கள்லாம் வேறு வந்தாங்களா, குழந்தைங்கள்லாம் வேக வேகமாக குட்டி பார்ப்பாங்க. அது ஒரு 5லேருந்து எனக்கு தெரிஞ்சு 2வது ஸ்டாண்டர்ட் தான் படிக்கும். கடகடன்னு என் கூடயே வந்துச்சு. பார்த்தா நான் முடியல முடியலன்னு உட்காந்துட்டே இருக்கேன். அந்த பாப்பா பாட்டுக்கு வேக வேகமாக மேலே ஏறி போயிடுச்சு. அவங்க கூட வேறு அவங்க அண்ணன் இருக்கான். அவன் ஒரு 5வதுக்குள்ளே படிப்பான். அவன் என்னை பார்த்து சிரிக்கிறான், பாப்பா என்னை பார்த்து சிரிக்குது. அப்புறம் என்ன, கூட வந்தவங்களாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. ரொம்ப காலமாச்சா வீட்டிலையே இருந்துட்டு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருந்துட்டு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாலும் கூட அப்படி அந்த மலை ஏறிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமாச்சு. ஏறி அப்பா முடியல. வரும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கட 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 கடன்னு இறங்கி வந்துட்டோம். சிலருக்கு வரும்போது கஷ்டமாக இருக்கும்னு சொன்னாங்க. பட் எனக்கு அப்படி தெரியல. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தாங்க. நிறைய மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பாசிட்டிவிட்டி எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் அங்கே இருக்கிற அந்த அரப்பெல்லாம் இருந்தது அந்த போகிற வழியில், அதெல்லாம் பறிச்சுட்டு போய் வீட்டிலலாம் செய்யணும்னு பார்த்தாங்க. இப்போ பாருங்களேன், மேட்டூர் டேம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது வந்து ஃபைனல் மேலே மலைக்கு மேலே ஏறின ஃபைனல் இது வந்து தெரியுது. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த வியூவெல்லாம் பார்க்குறதுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதே இதில் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். மற்ற எல்லா நாளும் பூட்டி தான் இருக்கும். ஏன்னா வன விலங்குகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. கோயில் ரொம்ப குட்டி கோவில் தான். ஆனால் அந்த அந்த அதில் ஏறி போயிட்டு வர அந்த அனுபவம் இருக்குல்ல, அது வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இது பாருங்க, ஜூம் பண்ணி காமிச்சாங்க பாருங்கள். தண்ணி அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் வாட்டராக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, நகராமல். பாருங்க எத்தனை பேர். இப்போ இறங்கும்போது எல்லாம் கொஞ்சம் அசால்ட்டாக இறங்கி.